Thoduvaanam தொடுகின்ற நேரம் தொலைவினில் போகும், அட தொலைந்துமே போகும். தொடுவானமாய் பக்கமாகிறாய், தொடும் போதிலே தொலைவாகிறாய். Thoduvaanam தொடுகின்ற நேரம் தொலைவினில் போகும், அட தொலைந்துமே போகும். இதயத்திலே தீப்பிடித்து கனவெல்லாம் கருகியதே, உயிரே நீ உருகும் முன்னே கண்ணே காண்பேனோ. இலை மேலே பனி துளி போல் இங்கும் அங்குமாய் உளறுகிறோம், காற்றடித்தால் சிதறுகிறோம். பொன்னே பூந்தேனே. வலி என்றால் காதலின் வழிதான் வழிகளில் பெரிது, அது வாழ்வினும் கொடிது. உனை நீங்கியே உயிர் கரைகிறேன், வான் நீலத்தில் என்னை புதைகிறேன். வலி என்றால் காதலின் வழிதான் வழிகளில் பெரிது, அது வாழ்வினும் கொடிது. உனை நீங்கியே உயிர் கரைகிறேன், வான் நீலத்தில் என்னை புதைக்கிறேன். இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே, உயிரே நீ உருகும் முன்னே கண்ணே காண்பேனோ. இலை மேலே பனி துளி போல் இங்கும் அங்குமாய் உளறுகிறோம், காற்றடித்தால் சிதறுகிறோம். பொன்னே பூந்தேனே. காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே. நினைப்பதும் தொல்லை மறப்பதும் தொல்லை, வாழ்வே அழிகிறதே.
காட்டில் தொலைந்த மலை துளி போல் கண்ணே நீயும் தொலைந்ததென்ன? நீரினை தேடும் வேரினை போல பெண்ணே உன்னை கண்டெடுப்பேன். கண்கள் ரெண்டும் மூடும் போது நூறு வண்ணம் தோன்றுதே, மீண்டும் கண்கள் பார்க்கும் போது லோகம் சூன்யமாகுதே. சிறு பொழுது பிரிந்ததற்கே பல பொழுது கதறிவிட்டாய். ஜென்மங்களாய் பெண் துயரம் அறிவாயோ நீ.